முருகா,
யாரது?
ஞான பண்டிதா,
ஓ, ஔவையா?
ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாம் உணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாமும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாமியைவது என்று நாணித்தான். முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவது என்று நாணித்தாரப்பணித்தலைய தரவில்லை. முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவதென்று நாணித்தாரப்பணித்தலைய தரவில்லை. அப்பணித்தலைய தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரதம் அன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனியை நாமே நாணித்தான். அப்பணித்தலைய தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. வேலவா, வேதம் முற்றும் கற்றவன் நீ. அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றவன். உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் குமரா, உன்னிடத்தில் குறை காணலாமா? அப்பா, ஞானப்பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள் வடிவே, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவிற்கு சுட்டிக்காட்டிய தமிழ் கடவுளே, நீ தவறு செய்யலாமா? அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம், நீ திரும்பிச் செல்.
ஔவையே, எவர் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றதும் மீண்டும் திரும்பிச் செல்வேன் என்று முடிவு கட்டிவிட்டாய். அப்படி எண்ணாதே. அம்மையப்பனுக்கெல்லாம் கட்டுப்படாத நான் உன் தமிழ் புலமைக்காக சற்று நின்றேன். உன் பாட்டுக்கு நன்றி. வருகிறேன்.
முருகா, வடிவேலவா, வானவர் தலை வல்லமையில் வாகனா,
அவ்வையே, வருகிறேன்.
வேதப்பொருளே சுவாமிநாதா. வேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா, சக்தி வடிவேல் வடிவேல் வேல் சக்தி வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. சக்தி வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானா? முருகா நீ ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை படிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன் தருவையரு பழனி மலையில் சந்தனம் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் என் தண்டபாணி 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 தெய்வமே.